சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
உதகை அருகே செயல்பட்டு வரும் பிரபல தனியார் ஆதரவற்றோர் இல்லத்தில் முதியோரை அடித்து துன்புறுத்துவதாகவும் இறந்தவர்களின் நிலம் மற்றும் வீடுகளை அபகரித்து வருவதாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உதகை அருகே உள்ள முள்ளிக்குறை பகுதியில் நகர்ப்புற வீடற்றோர் தங்கும் விடுதி கட்டடத்தில் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் என்ற காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் 54 ஆண்கள், 33 பெண்கள் உட்பட 87 பேர் தங்கியுள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே இந்த காப்பகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாக புகார் எழுந்து வருகிறது. இந்நிலையில் உதகையை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகி செல்வம் என்பவர் காப்பகத்தில் முதியோருக்கு இழைக்கப்படும் அநீதி குறித்து உரிய ஆதாரங்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்ய தன்னீருவை சந்தித்து புகார் மனு அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய விசாரணை நடத்த 3 பேர் கொண்ட விசாரணை குழுவையும் அமைத்து உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து பேசிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி செல்வம், காப்பக நிர்வாகிகள் முதியவர்களை அடித்து துன்புறுத்துவதாகவும் இறந்தவர்களின் நிலம் மற்றும் வீடுகளை அபகரித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
உள்ளார வந்து அங்க 2-3 லேடிஸ் இருக்காங்க, ஒரு ஜென்ஸ் இருக்காங்க. இவருடைய ஆட்களா இருக்கவும் அங்க இருக்கிற மக்களை தொடர்ச்சியா அடிக்கிறாங்க. எதுக்கு அடிக்கணும்? ட்ரஸ்ட்ல தாய் தகப்பன் இல்லாம வாழ்றதுக்கு வழி இல்லாம மனவேதனைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு அங்க போற மக்களை எதுக்கு ட்ரஸ்டுக்குள்ளார அடிக்கிறாங்க? எதுக்கு இந்த அமைப்புகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? நான் என்னுடைய கேள்வி இதுதான். என்னுடைய கேள்வியை தான் நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டிருக்கேன். நீலகிரி மாவட்டத்துல இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணும்போது 54 ட்ரஸ்ட் அரசாங்க பதிவேடு இல்லாம நடந்துட்டு இருக்கு. என்ன நோக்கத்துக்காக நடத்துறாங்க? என்ன நோக்கத்துக்கு நடத்துறாங்க? ஏற்கனவே தஸ்தகிரி மேல ஆர்கானிக்ஸ் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தனிப்பட்ட முறையில கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது சம்பந்தமா விரைந்த மாவட்ட ஆட்சியர் மேல மட்டும்தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மிச்சம் எந்த அதிகாரி மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நாங்க நம்பிக்கை வைக்க போறதும் இல்லை. எல்லாருமே வந்து எங்களை மிரட்டுறதுக்கான காரணம் என்ன புரிய மாட்டேன். இவங்க என்ன செய்யறாங்க, ஏது செய்யறாங்க? ஒரு ட்ரஸ்ட்ல வந்து வீட்டுக்கு போறேன்னு சொன்ன பெண் 3 நாட்கள்ல மர்மமா இறந்துடுறாங்க. அவங்களுடைய நகை காணாத போகுது, அவங்க சொத்து பத்துகள் காணாத போகுது. ஆனா 3 மாசத்துக்கு முன்னாடியே இவர் எங்களுக்கு எழுதி கொடுத்ததாக ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்றாரு. ஆனா அதுல ரேகை தான் இருக்கு. அது தவறு. அந்த அம்மா நல்லா கையெழுத்து போட தெரிஞ்சவங்க, நான் ஒத்துக்கிறேன்.